முப்பத்தி ஐந்து வயதிற்கு குறைவானவர்களுக்கு auto license இல்லை, இலங்கையில் புதிய சட்டம். முப்பத்தி ஐந்து வயதிற்கு குறைவான நபர்களுக்கு முச்சக்கர வண்டி அனுமதி பத்திரம் வழங்குவது தடை செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பான சட்டம் தற்போது தயாராகி வருவதாக வீதி பாதுகாப்பு தொடர்பான தேசிய சபை தெரிவித்துள்ளது. இளைஞர்கள் அதிகமாக முச்சக்கர வண்டி ஓட்டும் தொழிலுக்கு வருவதனை தடுக்கும் நோக்கில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக சபையின் தலைவர் சிசிர கொதகொட தெரிவித்துள்ளார். பயணிகள் தங்கள் போக்குவரத்திற்கு அதிகமாக முச்சக்கர வண்டிகளை பயன்படுத்துகின்றார்கள். இலங்கையில் எட்டு லட்சத்துக்கும் அதிகமான முச்சக்கர வண்டிகள் உள்ளது. தற்போது பயணிகள் மற்றும் சாரதிகள் பாதுகாப்பு கருதி புதிய சட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளது. இந்த நாட்களில் அதற்கான நடவடிக்கைகள் மேற்கொண்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். எமது இன்றைய தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். எமது நிகழ்ச்சிகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கொமெண்ட் பாக்ஸில் கொமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து எங்கள் நிகழ்ச்சியோடு நீங்கள் தொடர்ந்தும் நாளாந்தம் இணைந்திருப்பதற்கு welcome Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.